இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று காலை நான் மாற்கு, லூக்கா மற்றும் யோவான் நற்செய்தியிலிருந்து 6 பகுதிகளை விளக்குகிறேன். லூக்கா 2வது அதிகாரம் 41வது வசனம் முதல் 50வது வசனம் வரை முதலில் காணலாம். இயேசு 12 வயது மகனாக நியாயப்பிரமாண போதகர்கள் சொல்வதை கேட்டு அவர்களிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்த போது அவரை தேடி வந்த அவருடைய பூமிக்குரிய பெற்றோரால் இயேசு கேள்வி கேட்கப்பட்டார். அவர் தனது பிதாவின் சித்தத்தை செய்வதாக அவர்களுக்கு உடனடியாக பதில் அளித்தார். இயேசு தம்முடைய பூமிக்குரிய பயணத்தின் போது தம்முடைய பூமிக்குரிய குடும்பத்தை எங்கே வைக்க வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். இப்போது யோவான் 2ஆம் அதிகாரம் 3-5 வசனங்களை காணலாம். கானாவூர் திருமணத்தில் திராட்சரசம் தீர்ந்த போது இயேசு கிறிஸ்து தம்முடைய தாயின் வேண்டுகோளுக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை. மாறாக அவருடைய பரலோக பிதாவின் நேரத்திற்காக காத்திருந்தார். நம் பூமிக்குரிய குடும்பத்தின் கோரிக்கைகளுக்கு நாம் உடனடியாக பதிலளிக்கிறோமா அல்லது நம் பரலோக தகப்பனின் கட்டளைக்காக காத்திருக்கிறோமா? அடுத்தது யோவான் 7:1-9 வரையிலுள்ள வசனத்தில் இயேசுவின் சொந்த சகோதரர்களே அவரை கேலி செய்து அவரை பற்றி ஏளனமாக பேசிய போதும் இயேசு வருத்தப்படவோ புண்படுத்தப்பட்டதாகவோ உணரவில்லை. அவர் சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்ததால் இந்த உலகம் அவரை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று அவர்களுக்கு அவர் பதில் அளித்தார். தேவனுடைய வேலையை செய்யும் போது ஒருவேளை நம் குடும்பம் நம்மை புரிந்து கொள்ளவில்லை எனில் நாம் மனசோர்வு அடைகிறோமா? இப்போது மாற்கு 3வது அதிகாரம் 33-35க்கு செல்வோம். இயேசு ஜன கூட்டங்களுக்கு மகிழ்ச்சியுடன் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய தாயும் சகோதரர்களும் அவரை தேடி வந்தபோது இயேசு குடும்பத்தை பற்றி ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தார். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். மாம்சரீகமான இந்த உலகத்தின் குடும்பம் மிகவும் தற்காலிகமானது. ஆவிக்குரிய குடும்பம் மட்டுமே நித்தியமானது என்ற கருத்தை இயேசு மீண்டும் மீண்டும் வலியுறுத்த முயன்றார். குடும்பத்திற்கு மேலாக அவரே முதலிடம் வைக்க வேண்டும் என்று லூக்கா சுவிசேஷம் 14வது அதிகாரம் 26வது வசனத்தில் சீஷத்துவத்திற்கு அவர் நிபந்தனை விதிப்பதில் ஆச்சரியமில்லை.
எந்த குடும்பத்திலும் தனது நிலையை குறித்து இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக இருந்தார். மீண்டும் யோவான் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனத்துக்கு திரும்பிச் சென்றால், இயேசு கிறிஸ்து கப்பர்நகூம் சென்று திரும்பிய பிறகு பஸ்கா பண்டிகையின் நேரத்தில் தனது குடும்பத்தினருடனும் சீஷர்களுடனும் எருசலேமுக்கு செல்கிறார். அங்கே இயேசு தம்முடைய பிதாவின் வீடு பணப்பிரியர்களால் அசுத்தப்படுத்தப்பட்டதைக் கண்டு கோபமடைந்தார் என்று நாம் காண்கிறோம். பஸ்கா பண்டிகையின் போது ஒரு யூத தகப்பன் புளித்த மாவை வீட்டில் ஒளித்து வைத்து தன் வீட்டிலிருந்து அதை கண்டுபிடித்து எடுத்து வரும்படி தன் பிள்ளைகளிடம் சொல்லுவார். இந்த சூழலில் புளித்த மாவு பாவத்தின் அடையாளமாக இருந்ததால் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவின் வீட்டிற்காக வைராக்கியமாக இருந்து அதிலிருந்து பாவத்தை நீக்கினார். இறுதியாக லூக்கா 22வது அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து 16வது வசனத்துக்கு வரும்போது, பஸ்காவின் போது அவரது கடைசி இரவு உணவு பொதுவாக அவரது பூமிக்குரிய குடும்பத்துடனும் ஆலயத்திலும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இயேசு தம்முடைய சீஷர்களோடு பஸ்கா உணவை உண்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தம்முடைய பூமிக்குரிய குடும்பத்தை விட தம்முடைய நித்திய ஆவிக்குரிய குடும்பத்திற்கே முன்னுரிமை கொடுத்தார். தேவனுடைய ராஜ்யத்திற்காக வாழ்ந்தவர்களே இயேசு கிறிஸ்துவின் குடும்பம் ஆவர். அவருடைய தாயும் அவருடைய பூமிக்குரிய சகோதரர்களும் பின் நாட்களில் அவருடைய சீஷர்களானார்கள். அவர்கள் அவரை இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டனர். எனவே ஒரு கிறிஸ்துவரான உங்களிடம் இந்த கேள்வியை கேட்டு நான் முடிக்கிறேன். எந்த குடும்பம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது? பூமிக்குரிய குடும்பமா அல்லது ஆவிக்குரிய குடும்பமா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.